தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி இரண்டாவது சங்கீதம் வசனம் எட்டு. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புதிய கிருபையோடு கர்த்தர் இந்த நாளில் எங்களை எழுப்பி விட்டிருக்கிறீங்கப்பா, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய குடும்பங்களுக்குள்ளேயும் சமாதானமும் சுகமும் உண்டாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த கடைசி நாட்களில பொல்லாத சத்துரு இன்றைக்கு அநேக குடும்பங்களுக்குள்ள சமாதானத்தை எடுத்துக்கொண்டு இருக்கிறான் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களும் ஆண்டவரே தேவ சமாதானத்தினால், நீங்க கொடுக்கிற சமாதானத்தினால் நிரப்பப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆமாண்டவரே, சமாதானத்தை ஆண்டவரே எடுத்து போட்டு பிரிவினையும் சண்டையும் சச்சரவையும் ஆண்டவரே இன்றைக்கு குடும்பங்களுக்குள்ளே விதைக்கிற சத்துரு வெக்கப்பட்டு போகத்தக்கதாய் சமாதான கர்த்தர் ஒவ்வொருடைய குடும்பங்களுக்குள்ளே ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சண்டை சச்சரவுகளை கர்த்தர் நீக்கி போடுங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய இருதயத்துக்குள்ளேயும் சிந்தனைக்குள்ளேயும் ஆண்டவரே குடும்பத்துக்குள்ளேயும் பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளேயும் கணவன் மனைவிக்குள்ளேயும் சமாதானத்தை தாங்க ஆண்டவரே. அப்படியா உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே கர்த்தர் சுகத்தை தாங்க ஆண்டவரே. எந்த ஒரு விஷ கிருமியின் தொற்றும் ஆண்டவரே, நோய் தொற்றும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை தொட்டாதபடி கர்த்தர் வேலி அடைங்கப்பா ஆண்டவரே. இன்றைக்கு பலவீனத்தோடு யாராவது இருப்பார்கள் ஆனால் கர்த்தர் ஒரு பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுங்க. ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளை சுகப்படுத்துங்க அப்பா. நீர் கீலேயாத்தின் பிசின் தைலம் ஆண்டவரே, நீர் ரண வைத்தியர் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சுகத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். யெகோவா ரஃபாவுடைய வல்லமை இறங்கி வரட்டும் அப்பா. பலவீனப்பட்ட சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள் ஆண்டவரே, ஆண்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொட்டு சுகப்படுத்துங்க. குடும்பத்திலே சமாதானமும் சுகமும் கரை புரண்டு ஓடட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உம்மை பற்றி கொள்ளட்டும், உமக்கு முதலிடம் கொடுக்கட்டும், உம்மை நேசிக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை நேசிக்கட்டும், கர்த்தரை அண்டிக் கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.